சர்வ சிருஷ்டியின் பிரசவ வேதனை. ரோமர் எட்டு இருபத்தி இரண்டு. சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் இன்று உலகத்தில் நிலவும் துன்பம் மற்றும் குழப்பத்தின் ஆழமான காரணத்தை பற்றி பேசுகிறது. மனிதனின் வீழ்ச்சிக்கு பிறகு சர்வ சிருஷ்டியும் பாவத்தின் விளைவுகளால் வேதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த வேதனைதான் சிருஷ்டி இப்போது அனுபவித்து வரும் தவிப்பு அல்லது பிரசவ வேதனையாகும். இந்த வேதனை என்பது முடிவில்லாத தண்டனை அல்ல. பிரசவ வேதனையானது ஒரு புதிய பிறப்பை குறிக்கிறது. இந்த உலகளாவிய துன்பங்கள் பாவத்தின் இருண்ட யுகம் முடிந்து நீதியின் புதிய யுகம் பிறக்கப் போவதின் அறிகுறியாகும். சிருஷ்டி இப்போது கிறிஸ்துவின் சரீரம் மகிமையில் வெளிப்படும் போது கிடைக்கும் விடுதலைக்காக ஆவலுடன் காத்திருக்கிறது. ஆனால் நம்முடைய நம்பிக்கை என்னவென்றால், இந்த கஷ்டங்கள் அனைத்தும் தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும் போது முடிவடையும். விசுவாசத்தில் உறுதியாக இருந்தால் நாம் கிறிஸ்துவுடன் மகிமையில் ஆளும்போது சர்வ சிருஷ்டி முழுவதுக்குமான சமாதானமும் செழுமையும் ஸ்தாபிக்கப்படும். அன்பானவர்களே, இந்த உலகத்தின் வேதனையை கண்டு நாம் மனம் தளர்ந்து விடாமல் இது ஒரு புதிய யுகத்தின் ஆரம்பத்திற்கான வேதனை என்ற விசுவாசத்தில் உறுதியாய் இருப்போம்.
மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம்.